ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை டிஃபனுக்கு சில்லி பரோட்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுந்து சேர்ந்தது போட்டிருக்கேன், போடலாம். ஓ அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், பச்சை மிளகா நறுக்கி இது போ போடணும், போட்டுக்கலாம். அடுத்து பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய லெமன் சைஸ் வெங்காயம் அளவு வெங்காயம் வெட்டி தக்காளி வெட்டி போ வச்சுருக்கேன், போட்டு வதங்க விடணும். தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளியை கிண்டி விட்டு மூடி வச்சா சீக்கிரம் வதங்கும். தக்காளி கொஞ்சம் வெந்துருச்சு, அரை வெக்காடா. மறுபடியும் கொஞ்சம் இல்லை ஸ்லோவில் வச்சு அடுப்பை ஸ்லோவில் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோன்னா ரெண்டு ஸ்பூனு இந்த அளவு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும், போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசம் போக வதக்கணும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் போடுறேன்.
இப்போ நறுக்கி வச்ச பீ
கழுவி வச்ச பீன்ஸ் கேரட்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்து கிளறி விடணும். நேரத்துக்கு வேக விட வேக விடணும். வேகட்டும். சொட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி பீன்ஸையும் கேரட்டையும் வேக வைப்போம். இப்போ குக்காக இருக்கும் கொஞ்சம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு. கொஞ்சம் நேரம் மிளகாத்தூள் வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். கரெக்டாக நல்லா அவிச்சு எடுத்தது, அவிச்சு எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சில்லி பரோட்டா சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்தது, அவிச்சு எடுத்தது போட்டு கிளறி விடணும்.
இப்போ ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக குக் ஆகிடுச்சு, ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை சேர்த்தாச்சு பாருங்கள். ஏற்கனவே கொத்தமல்லி தூளை கொத்தமல்லி தழையை போட்டு கிளறி இறக்கலாம். இப்போ சில்லி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.